அன்பு நண்பர்களுக்கு வணக்கம். பழமொழி நானூறு பதிவேற்றம் இருநூத்தி பதினாலாவது நாள், பாடல் இருநூத்தி பன்னிரண்டு, பொருளை பெறுதலே பெறுதல் என்கிற தலைப்பிலே வருகிற எட்டாவது பாடல். கடம் கொண்ட ஒன் பொருளை கைவிட்டு இருப்பார் இடம் கொண்டு தம்மினே என்றால் தொடங்கி பகை பகை மேற்கொண்டார் போல் கொண்டார் வெகுடல் நகை மேலும் கைப்பாய் விடும். ஒருவனுக்கு கடன் கொடுக்கிறான். கடனை கொடுத்து இந்த நேரத்திலே அவன் திருப்பி கொடுக்கிறேன் என்று சொன்னதை உத்தரவாதத்தின் பேரிலே கடன் கொடுத்து விட்டான் ஒருவன். அந்த காலம் நிறைவு பெற்ற உடனே அவனிடம் சென்று, நீ சொன்ன காலம் முடிந்து விட்டது, நான் கொடுத்த பொருளை திரும்ப என்னிடம் தா என்று கேட்டால், வாங்கியவன் கொடுக்க முடியாத நிலையிலே இருக்கிற காரணத்தால் எதிரில் கொடுத்தவனிடம் கோபம் கொண்டு பேசுவான். ஏதோ இவன் அவனிடம் பணம் வாங்கியது போலவும் அவன் இவனை திட்டுவான். வாங்கியவன் கொடுத்தவனை பார்த்து ஏசுவான், சினமாக பேசுவான். இல்லை கொடுக்க முடியவில்லை என்று விளையாட்டாக சொன்னால் கூட எதிரிலே கொடுத்தவனுக்கு மனதிலே மிகப்பெரிய காயத்தை உண்டாக்கி அது மிகப்பெரிய கசப்பை உண்டாக்கிவிடும். உண்மையிலேயே கடன் வாங்கியவன் பணத்தை கொடுக்க போகிறான் என்று வைத்துக்கொண்டு கூட பணத்தை கையிலே வைத்துக்கொண்டு கொடுப்பதற்கு முன்னால் என்னால் இப்போ கொடுக்க முடியாதுன்னு விளையாட்டாக சொன்னால் கூட பணம் கொடுத்தான் அல்ல, அவனுடைய மனமானது மிகவும் கசப்பை உண்டாக்கும். எனவே கடன் வாங்கியவர்கள் குறித்த நேரத்திலே கடனை திருப்பி கொடுக்க வேண்டும். விளையாட்டாக கூட நான் இப்போது கொடுக்க போவதில்லை என்று சொன்னால் உன்னை நம்பி கடன் கொடுத்தவனுடைய மனதிலே கசப்பு உண்டாகும், அது நட்பினை கெடுக்கும் என்று சொன்ன பாடல் இந்த பாடல். மீண்டும் பாடலை பார்ப்போம். கடம் கொண்ட கடம் கொண்ட ஒரு பொன் பொருளை கைவிட்டிருப்பார் இடம் கொண்டு தம்மினே என்றால் தொடங்கி பைய பகை மேற்கொண்டார் போல கொண்டார் வெகுடல் நகை மேலும் கைப்பாய் விடும். விளையாட்டாக சொன்னாலும் கூட அது கசப்பினை உருவாக்கும் என்று சொல்லுகிற பாடல் இந்த பாடல். நன்றி, வணக்கம்.